அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பயங்கரமாக பசிக்குதே, என்ன பண்ணுறது? ம் பழைய ஹோட்டலுக்கும் போக முடியாது, ஏன்னா அங்கே பேலன்ஸ் நிறைய கொடுக்கணும். கையிலையும் காசு இல்லை. இன்னும் ஒரு வாரத்தில் வாடகை பணம் கொடுத்தாகணும். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே. என்னது, ஹவுஸ் ஓனர் பணத்தை எண்ணி கத்தையாக கையில் கொண்டு வந்துட்டுருக்காரு. ம் வணக்கம் ஹவுஸ் ஓனர். ஆஹா, நம்ம டெனண்ட்டு இவன் வணக்கம் போட்டாலே ஏதாவது விஷயம் இருக்குமே ஐயா. என்னை பார்த்ததும் உள்ளே ஏதோ போட்டிங்க, அது என்னது? பணம்ப்பா, பணம். ஆமாம், அது உங்களோட பணமா? என்னோட பணம்னா? யோ, இது என் சொந்த பணம்யா, புரியுதா? அப்போனா கள்ள நோட்டு அடிக்கிறீங்களா? என்னது கள்ள நோட்டா? யோ, வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரேன்யா. இதை எடுத்துகிட்டு போய் நேராக பேங்க்கில் போடணும்னு என் பொண்டாட்டி சொல்லியிருக்கா. ஆமாம், அதுதான் பட் டவுட் வந்துச்சு, எண்ணி பார்த்துட்டு உள்ளே போட்டேன். நீங்கள் தானே சொந்த பணம்னு சொன்னீங்க, அதனால தான் நோட் அடிக்கிறீங்களான்னு கேட்டேன். சரி, அதெல்லாம் போகட்டும். எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குது. ஒரு நூறுரூவா கைமாத்தா கொடுத்தீங்கன்னா வாடகையோட சேர்த்து கொடுத்துருவேன். கடன் அன்பை முறிக்கும். ஆமாம். அப்போ வட்டி வாங்கினவனை முறிக்குமா? சல்லி பைசா கூட யாருக்கும் நான் கடனாக கொடுக்க மாட்டேன். ஆமாம். சரி, பணம் வேணாம், பசிக்குது, சாப்பாடு வாங்கி தரீங்களா? இப்போ சொன்னியே, இது நியாயம். வா, சாப்பாடு வாங்கி தரேன்.
A few moments later.
ஒரு சிக்கன் பிரியாணி, ஒரு ஃபுல் கிரில்லு கொண்டு வாங்க. ஆஹா, ஃபுல் கிரில்லா? அத்தி, நாம் கூட இப்படி சாப்பிட்டது இல்லையே. நம்ம பணத்தில் இவன் இப்படி ஆர்டர் பண்ணுறானே. என்ன ஹவுஸ் ஓனர், நீங்கள் எதுவும் ஆர்டர் பண்ணலையா? எனக்கு ஒரு சிங்கிள் டீ போதும்பா. ஆமாம். அப்பாடா, ஒரு வழியாக நல்லா திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சிருந்தாச்சு. நூறுரூவா கைமாத்து வாங்கியிருந்தா கூட இப்படி சாப்பிட்ருக்க முடியாது. ஹவுஸ் ஓனர், நீங்கள் டீ குடிச்சிட்டு மெதுவாக வெளியில் வாங்க, நான் வெளியே வெயிட் பண்ணுறேன். என்னது, கேசியர் நம்மளை பார்த்து ஏதோ கையாட்டுறாரு. ஹவுஸ் ஓனர், பணத்தை கொடுத்துருங்க. ஓ, சாப்பிட்டதுக்கு பில்லு கொடுக்க சொல்கிறான் போல இருக்கு. எப்பா கொடுத்துட்றேன்பா. அப்பாடா, டீ குடிச்சு முடிச்சாச்சு. எட்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சாப்பிட்ருக்காம்பா. ம் இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னும் மூணு மாசத்துல வாடகை ஏற்றி டபுள் மடங்காக பிடுங்குறேன். ம் இந்தாங்க பில்லு, எட்நூற்றி ஐம்பது ரூபா. ரெண்டு ஐநூறுரூவா நோட்டு இருக்குது, பாக்கி நூற்றி ஐம்பது ரூபா கொடுங்க. இன்னும் மூவாயிரம் ரூபா நீங்கள் தான் தரணும். ஏப்பா, சாப்பிட்டது எட்நூற்றம்பது ரூபா தான் பில்லு, அதான் ஆயிரரூபா கொடுத்துருக்கேன்ல. ரெண்டு மாதம் அவர் சாப்பிட்ட பாக்கி மூவாயிரத்தி நூறுரூபா. அதையும் சேர்த்து உங்ககிட்ட தானே வாங்கிக்க சொன்னார். கொடுக்குறேன்னு சொல்லி தலையாட்டினீங்கல்ல. பழசெல்லாம் நம்ம தலையில் கட்டிட்டு தான் இங்கே நின்று ஜாடை காட்டினானா, அது தெரியாமல் தலையாட்டிட்டனே. ஏப்பா, அவன் சாப்பிட்ட பாக்கியெல்லாம் என்னால் தர முடியாது. இப்போ தரலை, உள்ள மாவட்டை போட்டுருவேன். நீ தானே தரேன்னு சொல்லி தலையாட்டின. ஆஹா, தலையாட்டினது எவ்வளோ பெரிய தப்பாக போயிடுச்சு. ம் வேணாம்பா, மூவாயிரரூவா கொடுத்துட்றேன்.
ஆஹா, நாம் நினச்ச மாதிரியே கவுத்துட்டானே ஐயா. வாங்க ஹவுஸ் ஓனர், பாக்கியெல்லாம் செட்டில் பண்ணிட்டீங்களா? ஏப்பா, இது உனக்கே நல்லா இருக்கா? மொட்டையே கேட்டால் நான் என்னன்னு சொல்கிறது? பில்லுக்கான பணத்தை கொடுன்னு சொன்னியே, ரெண்டு மாதம் சாப்பிட்ட பணம்னு சொன்னியா? இப்போ எனக்கு நாலாயிரம் ரூபாய் நஷ்டம். நீயும் தான் நான் உன் வீட்டுக்கு குடி வர்றப்போ வெறும் வாடகைன்னு மட்டும்தான் சொன்னேன். கரண்ட்டு, மெயின்டெனன்ஸு, வாட்ரு, க்ளீனிங் இதுக்கெல்லாம் அதுக்கப்புறம் தனித்தனி வாடகை வாங்கலையா? அதே மாதிரி தான் இதுவும். வாடகைங்கிற பேரில் வாங்குகிற சம்பளம் மொத்தத்தையும் நீ வாங்கிடுற. அப்புறம் நான் எப்படி பணம் கொடுத்து சாப்பிட முடியும்? ஆஹா, பேங்கில் கட்ட எடுத்துட்டு போன பணத்தை பேலன்ஸுக்கு கட்ட வச்சிட்டானே ஐயா. நியாயமாக நூறுரூபா கேட்டான், அது அநியாயம்னு சொல்லி நியாயமாக சாப்பிட கூட்டிகிட்டு வந்தேன். இப்போது அநியாயம் நியாயமாயிடுச்சு, நியாயமும் அநியாயமாயிடுச்சு ஐயா. ம்.